வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்கின்றது. அது சம்பந்தமான காணொலியின் ஊடாகத்தான் உங்களுடன் இன்று இணைந்து கொள்கின்றேன். பார்த்தீர்களானால் வடகிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்திருப்போருக்கு சுமார் பதிமூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வீட்டு திட்டங்கள் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு தற்போது அதிகரித்திருக்கின்றது. அது சம்பந்தமாகத்தான் உங்களுடன் பேசப் போகின்றேன். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு ஜனவரி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி வரை அவர்களுடைய பேரில் நிரந்தர வீடு இல்லாமல் தற்காலிகமாக வசிப்பவராக இருந்தால், பிற இடங்களில் வசித்துக் கொண்டிருப்பவராக இருந்தால் அவர்களுக்கு இந்த முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்களுக்கான வீட்டு திட்டங்கள் இந்த பதிமூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேரில் உள்ளடங்குகின்றது. முதற்கட்டமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் யாழ்ப்பாணத்தில் எண்ணூறு குடும்பங்களுக்காக மூன்று லட்சம் காசோலைகள் வழங்கப்பட்டிருந்தது. இதில் மகிழ்ச்சியான விடயம் என்னவென்று பார்த்தீர்களானால், முதலில் ஒன்பது லட்சம் தொடக்கம் பதினைந்து லட்சம் வரை தான் இந்த வீட்டு திட்டத்திற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது அதாவது பிப்ரவரி பதினேழாம் தேதி அமைச்சரவையில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருபது லட்சம் வரை அதிகரிக்கப்பட்டதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான பிரதான காரணம் என்னவென்று பார்த்தீர்களானால், கட்டுமான பொருட்களுக்கான விலை அதிகரித்திருக்கின்றமை மற்றும் வாழ்க்கை செலவு அதிகம் மற்றும் குடும்பங்கள் பெறும் வருமானங்கள் குறைவாக இருப்பது போன்ற காரணங்கள் கூறப்பட்டிருப்பதனால் அவர்களுக்கான தொகை இரண்டு மில்லியன், அதாவது இருபது லட்சம் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தொகை பார்த்தீர்களானால் மூன்று கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றது. முதல் கட்டமாக மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த மூன்று லட்சத்தை பார்த்தீர்களானால் உங்களுடைய பவுண்டேஷன் அத்திவாரம் அமைப்பதற்காகத்தான் இந்த தொகை வழங்கப்பட இருக்கின்றது. முதலில் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு உங்களுடைய வீட்டிற்குரிய அத்திவாரத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். இந்த அத்திவாரத்தை உருவாக்கிய பின்னர் பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கே உள்ள தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளிடம் அத்திவாரம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது கூறினால் நேரடியாக கள விஜயம் மேற்கொள்வார்கள். மேற்கொண்டு அதன் பின்னர் அவர் அதற்குடைய புகைப்படங்களை எடுத்து அடுத்த கட்ட பணத்திற்காக விண்ணப்பிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வழங்கப்படும். அந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை கொண்டு உங்களுடைய வீட்டின் சுவர்களை நீங்கள் உருவாக்க முடியும். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய கூரை வேலைப்பாட்டிற்கான மூன்றாம் கட்ட பணத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அது மிகப்பெரிய தொகையாக உங்களுக்கு வழங்கப்படும். எனவே மொத்தமாக உங்களுக்கு இந்த வீட்டை அமைப்பதற்காக இருபது லட்சம் ரூபாய் அரசாங்கத்தினால் வழங்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த வீட்டின் அமைப்புகளை நீங்கள் மாற்ற முடியாது. பார்த்தீர்களானால் நீங்கள் அத்திவாரம் அமைத்த பின்னர் உங்களுக்கு இரண்டாம் கட்டமாக வழங்கப்படுகின்ற பணத்தை கொண்டு நீங்கள் வேறு தேவைக்கு பாவித்தீர்களானால் உங்களுடைய மூன்றாம் கட்ட கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும். அது மட்டுமில்லாமல் அதிகாரிகளினால் மேற்கொண்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பணத்தை கொண்டு உங்களுடைய சொந்த வீட்டை உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனவு இல்லத்தை உருவாக்குவதற்கு இது அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் கூறப்பட்டிருக்கின்றது, அதிகாரிகளுக்கு இந்த வீட்டு திட்டங்களை அக்டோபர் மாதத்திற்கு முன்னதாக முடித்து மக்களிடம் கையளிக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்களும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் பட்சத்தில் தான் இதனை அதிகாரிகளினால் துரிதமாக முடிக்க முடியும். ஏனென்று பார்த்தீர்களானால் நீங்கள் அத்திவாரத்தை கட்டிய பின்னர் அடுத்த கட்ட நிதிக்காக நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் அதிகாரிகளிடம். நீங்கள் எவ்வளவு விரைவாக உங்களுடைய முதல் கட்டம், இரண்டாவது கட்டங்களை முடிக்கின்றீர்களோ அதை பொறுத்துதான் உங்களுடைய பண வரவு வர இருக்கின்றது. இவ்வாறு நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் விரைவாக நீங்கள் உங்களுடைய வேலைகளை முடிக்காத பட்சத்தில் உங்களுடைய இந்த நிதி அடுத்த வருடம் வரை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்த்தீர்களானால், இந்த நிதியானது எந்த வித தனியார் அமைப்பின் ஊடாக வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தின் திரைசேரியிலிருந்து நேரடியாக மக்களுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு தொகையை இந்த தொகை. பாருங்கள் மக்களே, இந்த வீட்டு திட்டத்திற்காக ஜனாதிபதியினால் வழங்கப்படுகின்ற இந்த இருபது லட்சம் தொகையானது வடகிழக்கு மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே அமைந்திருக்கின்றது. சரியான முறையில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனவு இல்லத்தை அமையுங்கள். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்திற்கு முன்னதாக இடம்பெயர்ந்து தற்பொழுது உறவினர் வீட்டில் அல்லது வாடகை வீட்டில் தங்கியிருப்பவர்களுக்கு இந்த திட்டமானது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. ஜனாதிபதியினால் கொண்டு வந்திருக்கும் இந்த திட்டத்தினை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.